தமிழகத்தில் முதன்முறையாக சேலம் புது பஸ் ஸ்டாண்டில் பிளாஸ்டிக் மறுசுழற்சி இயந்திரத்தை பெருநிறுவனங்களின் உதவியுடன் மாநகராட்சி நிறுவியுள்ளது. இதில் கால் லிட்டர் முதல் இரண்டே கால் லிட்டர் வரையிலான காலி பிளாஸ்டிக் பாட்டில்களை போடலாம். அந்த இயந்திரம் அவற்றை மறுசுழற்சிக்கு தக்கபடி அரைத்து சேகரித்து வைத்துக் கொள்ளும். காலி பிளாஸ்டிக் பாட்டில்களுக்கு பதிலாக அந்த இயந்திரம் ஐந்து வகையான பயன்களை அளிக்கிறது. ஐந்து நிமிடம் மொபைல் சார்ஜ், ஐந்து நிமிடம் wifi, குடிநீர், தள்ளுபடி கூப்பன் மற்றும் பாட்டிலுக்கான பணத்தை தானம் செய்வது போன்ற ஆப்ஷன்களை தருகிறது. காலி பிளாஸ்டிக் பாட்டில் போட்டவர்கள் இதில் ஏதாவது ஒன்றை தேர்வு செய்து பயனடையலாம்.
அந்த பிளாஸ்டிக் முழுதுமே ஒரு முறை பயன்படுத்தக்கூடியது எல்லாருமே தடை வச்சிருக்காங்க. அதோட மட்டும் இல்லாமல் இந்த பிளாஸ்டிக் பாட்டில் இதை எப்படி மறுசுழற்சி செய்யலாம் அல்லது அதை எப்படி கையாளலாம் அப்படிங்கிறது குறித்து ஒரு ஒரு புதுமையான ஒரு முயற்சியாக செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த ரிவர்ஸ் வெண்டிங் மிஷின் வச்சுருக்கிறோம். இதுக்கு பொதுமக்கள் வந்து நல்ல ஆதரவு கொடுத்து தங்களிடம் இருக்கிற அந்த எம்டி பிளாஸ்டிக் பாட்டில் அனைத்தையும் இந்த மாதிரி ரிவர்ஸ் வெண்டிங் மெஷினில் கொடுத்தீங்க அப்படின்னா இதை முறையாக கையாண்டு இதை மறுசுழற்சிக்கு இந்த பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம அனுப்பிச்சிடலாம்.